அடுத்தது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அதிர்ஷ்டமே இல்லைன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதிர்ஷ்டம் கிடையாது, நான் எல்லாமே பண்றேன், எனக்கு அதிர்ஷ்டமே. நான் சொல்றது வந்து இந்த லாட்ரி சீட்டு அதிர்ஷ்டமோ இல்லை ஓசியில வர்றதெல்லாம் கிடையாது. உழைச்சு கூட ஒரு சின்ன விஷயம் கூட நடக்காதுங்க. ஒரு சின்னதா ஒரு விஷயம் சாதாரண எல்லாருக்கும் சர்வசாதாரணமா நடக்கும், அந்த விஷயம் கூட நமக்கு நடக்காது. அந்த மாதிரியான சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டமே இருக்காது. அவ்வளோ பாவம் எஃபர்ட் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா அந்த சின்ன விஷயத்த கூட நிறைவேற்றிக்க முடியாது. அவ்வளோ வந்து ஒரு அதிர்ஷ்டம் இல்லாம இருப்பாங்க. அதே மாதிரி வந்து லக்கு லக்கு அதிர்ஷ்டம் லக்கு மோரார்லெஸ் ஒன்று தான். லக்குனாக்க இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு எதிர்பாராம ஒன்று நடக்கிறது, எதிர்பாராம ஒரு நல்ல விஷயம் நடக்கும்பொழுது அது வந்து நமக்கு லக்கு, எனக்கு லக்கு அப்படிம்பாங்க, எனக்கு லக்கு அது அடிச்சுது அப்படிம்பாங்க. அதனால அந்த மாதிரியான இது நடக்கணுமா உங்க வாழ்க்கையில? அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. இதை பண்ணி பாருங்க, இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். தாந்திரிக பரிகாரத்தோட ஸ்விட்ச் வேர்டு இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். நீங்க இதை ஸ்விட்ச் வேர்டை வச்சு நீங்க உங்களுடைய அதிர்ஷ்டத்தை அடையலாம். இதை செஞ்சு பாருங்க. இந்த மாசத்துக்குள்ளேயே, மாச எண்டுக்குள்ளேயே உங்க அதிர்ஷ்டத்தை நீங்க பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. நான் வந்து போட்டிருக்கிற பரிகாரம்னா ரொம்ப ஈஸியான பரிகாரம். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இன்னொன்று, இதை வந்து நீங்க யாரா இருந்தாலும், எந்த ஜாதி மதத்தினரா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இதை செய்யலாம். ரொம்ப எளிமையா இருக்கும். உங்க அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு இந்த மாத கடைசிக்குள்ளேயே உங்களுடைய அதிர்ஷ்டம் நடந்துவிடும். உங்க அதிர்ஷ்ட பிரகாரம் உங்களுக்கு வர வேண்டியது வந்துவிடும். நீங்க இதை பண்ணி பாருங்க. எந்த ஜாதி மதமா இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியா இதை பண்ணி பாருங்க. இதுக்கு தேவை வந்து ஒரு பேப்பர், ஒரு பேனா. அது என்ன கலர்ல வேணாலும் இருக்கலாம். ஆனா எப்பவுமே இந்த ப இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது, ஸ்விட்ச் வேர்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணும்போது பிளெயின் பேப்பர் தான் இருக்கணும். வந்து கோடு போட்ட பேப்பர் இருக்கக்கூடாது. நீங்க வந்து இதுக்கு தேவை இந்த பேப்பரும் ஒரு பேனாவும் தான். நான் வந்து இப்போ வந்து என்ன சொல்ல போறேன்னாக்க, ஃபைவ் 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 இந்த ஸ்விட்ச் இந்த நம்பரை வச்சுட்டு, ஏஞ்சல் நம்பர் வச்சுட்டு நீங்க எப்படி வந்து உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கம்ப்ளீட்டா நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லியிருக்கேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, இதுல ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்னு எழுதுறீங்க. இதை பாருங்க, ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய ஃபுல் நேம், ஃபுல் நேம், இப்போ வந்து உங்க பேர் வந்து திவ்யா கிருஷ்ணன் அப்படின்னா திவ்யா கிருஷ்ணன் எழுதுங்க. இங்க பாருங்க, உங்களுடைய ஃபுல் நேம் வந்து நீங்க எழுதுங்க. இதுக்கு கீழே நீங்க என்ன பண்ணுங்கனாக்க, உங்களுக்கு வந்து இப்ப இந்த மாச கடைசிக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் ஒரு இடத்துல இருந்து வெளியே வர வேண்டியிருக்கு, இல்ல வந்து ஒரு திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆக வேண்டியிருக்கு, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு அலையன்ஸ் கிட்ட இருந்து நீங்க ஒரு நல்ல பதிலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து வேலை கிடைக்க வேண்டியது. சரி, ஒரு வேலையிட வச்சுப்போம், நம்ம எப்ப பாரு பணத்தை பத்தி பேச வேண்டாம், வேலைன்னு வச்சுப்போம். இப்ப எனக்கு வந்து ஒரு ரிலையன்ஸ் கம்பெனில எனக்கு வந்து ஒரு மேனேஜர் போஸ்ட்டுக்கு வேலை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்க நீங்க வந்து ஜாப் ஜாப்னு எழுதுங்க, ரிலையன்ஸ் அத அந்த கம்பெனியோட பேரை ஃபுல்லா எழுதணும். இதில் இங்க பாருங்க இந்த மாதிரி. இல்ல எனக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட இருந்து பர்டிகுலரா ஒரு லட்சம் ரூபாய் நமக்கு வர வேண்டியது இருக்கு அப்படின்னாக்கா, யாரோ நமக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, அது இந்த மாச கடைசிக்குள்ள வர வேண்டியிருக்குன்னா ஒன் லேக்கு அந்த பர்டிகுலர் பர்சன் பேரோ இல்ல பர்டிகுலர் கம்பெனி பேரோ எழுதுங்க. சரி, ஒரு அலையன்ஸ் அப்படின்னாக்கா ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ரீதர்னு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காருன்னா ஸ்ரீதர் அலையன்ஸ், அது அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? இதுதான் நீங்க எழுத வேண்டியது. ஒன் லேக் அப்படின்னாக்கா ஒன் லேக் ஒரு இடத்துல வர வேண்டியது, அது எங்கேருந்து வர வேண்டியிருக்கோ அந்த பேரையும் எழுதணும். அலையன்ஸ்னாக்கா யாரோட அலையன்ஸ் வந்து உங்களுக்கு தேவை, அதாவது அந்த திருமணத்துக்கு வந்து அவங்க பொருத்தமானவங்கனாக்கா அவங்களோட பேரை நீங்க எழுதணும். ஒருவேளை ஜாப்னாக்கா அந்த ஜாப் கம்பெனியோட பேரு உங்க உங்களுக்கு என்ன போஸ்ட் கொடுக்குறேன்னு இருக்காங்களோ அதை எழுதணும். எது வேணாலும் எழுதலாம், ஆனா அதை வந்து கொஞ்சம் விவரமா ரெண்டு இது வாங்க. சரி, ஓகே, எனக்கு எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, ஆனா எனக்கு பணம் வேணும் அப்படின்னாக்கா ஜஸ்ட் அமௌண்ட்டை மட்டும் எழுதுங்க. திருமணம் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் இருந்ததுனாக்கா மேரேஜ் அப்படின்னு போடுங்க. ஒருவேளை வந்து ஜாப் அப்படின்னாக்கா ஜாப்னு மட்டும் போடுங்க, அவ்வளவுதான், அது போதும். கீழே வந்து நீங்க வேற அந்த வேற நேம் எல்லாம் எழுதணும்னு கூட அவசியம் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்தை தான் அதுல எழுதணும், பல விஷயங்களை அதுல எழுதக்கூடாது. எந்த விஷயம் எழுதிருக்கீங்களோ எழுதிட்டு இந்த பேப்பரை வந்து இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்க, உங்க உங்களை தவிர இது வந்து வேற யாருக்கும் தெரியக்கூடாது, அதை முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மூணு ஃபைவ் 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 எழுதுறீங்க. அடுத்தது வந்து உங்களுடைய ஃபுல் நேம் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுறீங்க. இது வந்து உங்களுக்கு லக் வர்றதுக்கு, இந்த அதிர்ஷ்டம் வர வரைக்கும் இந்த பேப்பரை நீங்க எழுதி எங்க வைக்கிறீங்களோ ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சிருங்க. யாருக்கிட்டையும் யாருக்கும் இது கண்ணுக்கு தெரியக்கூடாது. அந்த இது நடக்கிற வரைக்கும் யாருக்கும் இது கண்ணுக்கு தெரியக்கூடாது. இதை வச்சிருங்க. இது முடிஞ்ச பிறகு நீங்க அடுத்த கோரிக்கையை கூட எழுதிக்கலாம், இல்ல நடுவுலயே அடுத்த கோரிக்கையை எழுதி வேற இடத்துல வச்சிடலாம், வேற பேப்பர்ல. ஓகேங்களா? இதை வந்து ஒரு இடத்துல யார் கண்ணுக்கும் தெரியாம நீங்க வச்சிடுறீங்க.
ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிறது வந்து ஒரு SPIRITUAL நம்பர். இது வந்து உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கான எல்லா வந்து வழிமுறையும் இது பண்ணி கொடுக்கும். இதை நீங்க வந்து உங்களுடைய பர்ஸ்ல கூட வச்சுக்கலாம். இதுல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களால முடிஞ்சதுனாக்கா உங்ககிட்ட பாடி ஸ்ப்ரேயோ ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை வந்து இது மேல கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு எப்ப வேணாலும் நீங்க அதை எடுத்து மூந்து பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேற நிறைவேறத்துக்கு வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா சொல்லுங்க. எனக்கு ஒன் லேக் வேணும், உங்க எனக்கு இந்த இது வேணும், இந்த திருமணம் வந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நீங்க வந்து உங்களுடைய வேலெட்ல வச்சுருங்க. இல்லை நீங்க போட்டுட்டு மூந்து பார்த்துக்கலாம், கையில வந்து தொட்டுட்டு நீங்க சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். இதுல கொஞ்சம் ஸ்ப்ரே மாதிரி போட்டோ இல்லை உங்க நீங்க போட்டுக்கிற பர்ஃப்யூமோ ஏதோ ஒன்று கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த பார்த்துட்டு எனக்கு இது க இந்த மாச கடைசிக்குள்ள இது கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொல்லலாம். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்க, உங்களுக்கு அந்த உங்களுடைய நீங்க என்ன கோரிக்கை இதுல எழுதி வச்சீங்களோ அது வந்து உங்களுக்கு உடனடியா நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒன்னு எழுதி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரே கான்சன்ட்ரேஷனா இருக்கும். பலதை எழுதி வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியாது. உங்க வேலெட்ல வச்சிருந்தீங்கன்னாக்கா யாருக்குமே தெரியாது. ஒருவேளை வந்து அதை எல்லாரும் திறப்பாங்கன்னு தோணித்துனாக்கா உங்க பர்ஸ்ல வைக்காதீங்க, வீட்டுல எங்கேயாவது ஒரு மறைவிடத்துல வச்சிருங்க. ஒரு பாடி ஸ்ப்ரேயோ இல்ல பர்ஃப்யூமோ இது மேல வந்து கொஞ்சம் லைட்டா போட்டு விட்டீங்கன்னாக்கா அதை ஸ்மெல் பண்ணிட்டு பண்ணிட்டு நீங்க திருப்பி திருப்பி அந்த கோரிக்கையை சொல்லிக்கலாம். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வந்து என்ன வந்து நீங்க அதை எழுதி வச்சீங்களோ அது விரைவில் வந்து நிறைவேற ஆரம்பிக்கிறத நீங்க பார்க்கலாம். ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிறது வந்து ஒரு SPIRITUAL நம்பர். அதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ண பண்ண அது வந்து உங்களுக்கு உங்க அதிர்ஷ்டத்தை அப்படியே கொண்டு வந்து கொட்டும். அது நீங்க அது பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எல்லாருமே பண்ணலாம், இந்த ஜாதி மதத்தினரும் இதை செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க செஞ்சு பாருங்க. இதை எப்ப வேணாலும் பண்ணலாம், இப்பவே கூட நீங்க உட்கார்ந்து பண்ணலாம். இன்னொன்னு வந்து நமக்குள்ளேயே பவர் இருக்கு, வைப்ரேஷன் இருக்கு. அதை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து இது எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. நம்ம பவரையும் வைப்ரேஷனையும் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே தீயதெல்லாம் விலகி நல்லதெல்லாம் மட்டும் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இந்த வைப்ரேஷன் பவர் எல்லாத்தையுமே நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து சோர்வடைஞ்சு போய் நீங்க நெகட்டிவ்க்கு போயிடாதீங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்க கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். இதை செஞ்சு நீங்க விரைவிலேயே பலன் அடைவீங்க. இது முடிஞ்ச உடனே இந்த பேப்பரை நீங்க வந்து தூக்கி போட்டு அடுத்ததை வந்து நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு இதை வந்து ஒன்றும் நீங்க இது பண்ணணும்ல அவசியமே கிடையாது. பேப்பரை கிழிச்சு தூக்கி போட்டுருங்க, வேற அடுத்தது பண்ணுங்க. அது வரைக்கும் வந்து உங்களை தவிர இது வேற யாருக்குமே தெரியக்கூடாது. உங்க அதிர்ஷ்டம் வந்து முடி முடிவு அடைஞ்ச பிறகு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா வந்து அடுத்ததை எழுதும்போது திருப்பி அதே மாதிரி ஒளிச்சு வச்சுதான் நீங்க யார் கண்ணுக்கும் படாம தான் ஒளிச்சு வைக்கணும். ஒன்னொன்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மாசம் ஒன்னொன்னு கூட நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க.
நான் வந்து போட்டிருக்கிற பரிகாரம்லாம் ரொம்ப ஈஸியான பரிகாரம், எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். இதை தவிர என்கிட்ட வந்து ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் இருக்கு. உங்க பிரச்சனை தீரவே இல்லைன்னா நம்ம சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளை உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க வெளியில வந்துக்கலாம். எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, எதுவா இருந்தாலும் நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் சொல்லுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.